சின்னப்பா அவர்களுடைய பெரும் முயற்சியில் புதுக்கோட்டையிலே திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டது. திருவள்ளுவர் சிலைக்கு நாம் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிப்பது நம்முடைய வழக்கம். சாலை விரிவாக்கத்தினுடைய அடிப்படையில் திருவள்ளுவர் சிலைக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் என்று தமிழறிஞர்கள் எல்லோரும் பயந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை போய் சந்தித்து திருவள்ளுவர் சிலை இப்படி நிறுவப்பட்டது, அதற்கான பெரும் பொருட்செலவை அண்ணன் சீனு சின்னப்பா அவர்கள் கொடுத்தார், அந்த திருவள்ளுவர் சிலையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று தமிழறிஞர்கள் எல்லோரும் நீண்ட நேரம் இருந்து எங்களை மேடம் பார்க்கவே இல்லை. ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள கூப்பிட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க. மேடம், அந்த திருவள்ளுவர் சிலைக்கு அது எப்படி இருந்துச்சோ ஒரு சிறு துளி கூட சேதமடையாம அப்படியே இருக்கும், வேற என்ன செய்தி சொல்லுங்கன்னாங்க. வேற என்ன இருக்கு நம்மள்ட்ட? மேடம் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் நாங்க அந்த இடத்துல போய் பாக்குறோம், ஒரு 10 பேர் இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை திருவள்ளுவருக்கு தந்த நம்முடைய வணக்கத்திற்குரிய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு, நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கு, ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரிந்து அண்மை காலத்துல மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த பரபரப்பும் இல்லாம அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்திருந்த ஒரே நிகழ்ச்சி ரெட் கிராஸ் நிகழ்ச்சி அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா நான் சொல்லிக்கிறேன். இல்லாட்டி முன்னேரம் கார் அங்க காருக்கு போயிருக்கோம், அவர் பின்னால் உட்காந்து அவர் விரட்டிக்கிட்டே தான் இருக்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெட் கிராஸ் சொசைட்டி இப்ப டாக்டர் வந்து இங்க பேசினாரு, அவருக்கு ஒரு மோர் தென் 80, 80க்கு மேல இருக்கிறார். அவர் என்ன பேசினாருன்னா வந்து எங்களை எல்லாம் பயன்படுத்திக்கங்கிறாரு. 80 வயதுக்கு மேலே இருக்கிறவர்கள் ஒரு ஓய்வை தேடி போகிற ஒரு காலத்தில் எங்களை சமூக நலனுக்கு பயன்படுத்திங்கன்னு சொல்ற மாமனிதர்கள் வாழ்கிற ஊர் தான் இந்த புதுக்கோட்டை அப்படிங்கிறதுல எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை. எனக்கு கூட லேசா ஒரு பயம் இருந்துச்சு. அவர் வந்து இந்த சர்வதேச அடிப்படையில அனாதை பணங்களை வேற எடுத்து வேற அடக்கம் பண்றாரா, எங்களை பயன்படுத்திங்க எங்களை பயன்படுத்திங்க, எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயந்துட்டேன் நான். அது மாதிரி ஏன்னா எங்க நடந்தாலும் சர்வதேச அடிப்படையில அந்த மத அடிப்படையில அந்த சடலங்களை பண்ற பணிங்கிறது சாதாரண வேலை இல்லை. நம்மெல்லாம் ஒரு கண்டோலன்ஸ் போயிட்டு வந்தாலும் வீட்டுல 1008 இன்ஸ்ட்ரக்ஷன், காலை கழுவு, குளிச்சுட்டு வா, தலை ஓட்டிட்டு வா, இப்படி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. ஆனா இந்த வயதுக்கு மேல அவரு விஸ்வநாதன் சாரு எல்லாரும் போயிருந்து அந்த பணியை செய்யறாங்க. அப்படித்தான் நம்ம ஏன் இந்த இடத்துல வந்து நான் அவருடைய இருக்கும்போது அவரை பார்க்க முடியலன்னு மேடம் வருத்தப்பட்டாங்க.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்னா, அப்படி தெய்வத்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிற மாமனிதர் தான் அண்ணன் சீனு சின்னப்பா அவர்கள். ஒரு கவிஞன் சொன்னா, இருப்பதற்கென்று வருகிறோம், இல்லாமல் போகிறோம் அப்படின்னு தான் எழுதுனா. இருக்கிறதுக்காகத்தான் பூமிக்கு வர்றோம், ஆனா இல்லாம போயிடுறோம். ஆனா இருப்பதற்கென்றே வந்து இன்னமும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு மாமனிதர் தான் அண்ணன் சீனு சின்னப்பா. திருத்துறைப்பூண்டியில ஒரு பாமினிங்கிற ஒரு குக்கிராமத்துல பிறந்து ஒரு சின்ன கடை ஒண்ணு தொடங்கி அந்த கடையின் மூலமாக வந்து புதுக்கோட்டைக்கு வந்து அந்த கடையை விரிவுபடுத்தி பல்வேறு நிறுவனங்களாக அதை மாற்றியதற்கு பின்னால் இருக்கிற அவருடைய உழைப்பு சாதாரணமான உழைப்பல்ல. அந்த உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு அப்படின்னு கேட்டா வள்ளுவர் சொல்லுவாரு, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இன்னான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படிம்பாரு. பொறாமை இல்லாம, கோபம் இல்லாம, கடுஞ்சொல் சொல்லாம, ஆசை இல்லாம, பேராசை இல்லாம இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொண்டவர் அண்ணன் அரமணச்செம்மல் சீனு சின்னப்பா. அதனாலதான் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் அவரை அழைத்து அரமணச்செம்மல் என்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தார்னா அந்த சொற்களுக்கு முழுமையான தகுதியை அவர் பெற்றிருந்தார். புதுக்கோட்டையில இந்த ரெட் கிராஸ் சொசைட்டி பில்டிங் இது மட்டும் இல்ல, புதுக்கோட்டையில இருக்கிற நம்மளுடைய கிங் டவுன் ரோட்டரி சங்கத்துக்கான இடத்தையும் கொடுத்து பில்டிங்கையும் கட்டி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, தன்னிடத்தில் பணியாற்றுகிற பணியாளர்களுக்கு வழக்கமா பொங்கல் கொடுப்பாங்க, போனஸ் கொடுப்பாங்க, தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் தன்னிடத்தில் பணியாற்றுகிற பணியாளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அந்த வீட்டை அவங்களுக்கே எழுதி கொடுத்து அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுடைய உயர்கல்வி வரைக்கும் அவங்களை வளர்த்து கொடுக்கிற ஒரு தாயன்பை அவர் பெற்றிருந்தார். அப்படிங்கிறது தான் அவர் மேல நாம வைத்திருக்கிற மிகப்பெரிய பாசம். அது மட்டும் இல்ல, ஆன்மீகத்துல நம்ம சாந்தாரம்மன் கோயில் சந்நிதி கோயில்ல உள்ள கமிட்டி கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பொருளாதார ரீதியா அந்த கமிட்டி சிரமப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்த முடியலங்கிறாங்க. அண்ணன் உட்கார்ந்துருக்கிறாரு, நான் அந்த கூட்டத்துல இருக்கேன். அவர் சொல்றாரு, ஒண்ணு இல்ல, ஒரு கோயில் கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சிருங்க, முக்கியமான கோயில், பழமையான கோயில், புதுக்கோட்டையினுடைய ஒரு பெரிய முக்கியமான ஒரு ஆலயம் அது, 10 லட்சம் ரூபாய் கொண்டாந்து தர்றேன், நீங்க ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டு 10 மணிக்கு சொன்னவரு 2 மணிக்கு 10 லட்ச ரூபாய் கொண்டாந்து கொடுத்து பணிகளை தொடங்குங்கன்னு சொல்லி அதற்கு பிறகு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நான் சொல்றது ஒரே ஒரு சாம்பிள். இப்படி எண்ணற்ற பணிகளை செய்த ஒரு பெருமைக்குரியவர் அண்ணன் சீனு சின்னப்பா. அது மட்டுமல்ல, எல்லா அமைப்புகள்லையும் நீங்க சுதந்திர தினத்தன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து கொடியேற்றுவாங்க. ஆனா நான் என்ன பார்ப்பேன்னா, அண்ணன் கிளம்பி வரும்போது எங்க போறாரு அப்படின்னு பார்ப்பேன். ஒருவேளை கலெக்டர் கொடியேற்றுற இடத்துக்கு போறாருன்னு பார்ப்பேன். அவர் எங்க வருவாருன்னா, டாக்ஸி மார்க்கெட்ல இருக்கிற இந்த டாக்ஸி ஓட்டுகிற தொழிலாளர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவங்க ஏத்துற கொடியத்தான் முதல்ல ஏத்திட்டு தான் அதற்கப்புறம் வர்த்தக சங்கத்துல போய் கொடியேத்திட்டு தான் வருவார். இந்த 2 பணிகளையும் தொடர்ந்து செய்வார். இது மாதிரி இப்ப அதே மாதிரி பாலன் நகர்ல இருக்கிற ஒரு அமைப்புக்கு தொடர்ந்து உதவி கொண்டே இருப்பார். இப்படி கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களை, ஒரு வீட்டுக்கு நான் போறப்ப, கடைக்கு போறப்ப 2 சைக்கிள் இருந்துச்சு.
யாருக்குண்ணே சைக்கிள், நீங்க எதுவும் எடுத்து ஓட்ட போறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல இருக்கு அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்தாங்க. ரெண்டு பெண் பிள்ளைகள் வந்து அவங்க தங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. ஐயா என் பேர் இதுங்கய்யா, என் பேர் இதுங்க, எடுத்துங்கம்மா உங்களுக்கு தாம்மா சைக்கிள் அப்படின்னாரு. அவங்க எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, யாருக்குண்ணே பிள்ளைங்க காலேஜுக்கு போறாங்க, எங்க வீட்டுல இருந்து போறதுக்கு சைக்கிள் இல்லையான்னு அன்னைக்கு எந்த என்கிட்ட சொன்னாங்க. எந்த ஊரு எந்த பிள்ளைங்கன்னு எனக்கு தெரியல, காலேஜ்ல படிக்கிறேங்கிறாங்க, ரெண்டு சைக்கிள் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னார். யாருக்கு உதவி செய்யறோம்னே தெரியாத அளவுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சைக்கிள் கொடுத்ததன் மூலமா அந்த குழந்தைங்களுடைய ஒரு பெண் கல்வி எவ்வளவு முக்கியத்துவம், அப்படிப்பட்ட பணிகளை செய்த ஒரு மாமனிதருடைய திருவுருவ படத்தை தான் மேடம் அவர்கள் திறந்திருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோட அப்ப அன்னைக்கு அவர் எப்போ இருந்தாலும் கொரோனா காலத்துல, அதே மாதிரி பேரிடர் காலங்கள்ல முதல் ஆளாக போய் அவர் அந்த தொகையை கொடுப்பார். ஏன்னு கேட்டா புதுக்கோட்டையில் இருக்கிற தொழிலதிபர்களுக்கு முன்னுதாரணமா கொடுப்பார். இப்ப இஸ்லாத்துல உங்களோட 5 கடமைகள்ல ஒரு கடமையா ஜக்காத்துன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஜக்காத்துங்கிறது தன்னுடைய உழைப்பிலிருந்து ஒரு இதை எடுத்து கொடுக்கிறது. தன்னுடைய உழைப்பிலிருந்து பெரும்பகுதியை மக்களுக்கு கொடுத்த ஒரு பெருமைக்குரியவர் அவர் தான். அவர் கேட்கிறப்ப என்ன சொல்லுவாருன்னா, ஏன் புதுக்கோட்டைக்கே செய்யறீங்கன்னு அவங்க கேட்பாங்க எல்லாரும். ஆனா அவர் சொல்லுவார், புதுக்கோட்டை தான் என்னை வளர்த்துச்சு, என்னை வளர்த்த ஊருக்கு நான் செய்யறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லுவார். கொரோனா காலத்துல எல்லா கடையும் மூடியாச்சு, எங்கேயுமே கிடையாது, எல்லா போலீஸ் எல்லாம் வந்து எல்லா இடத்துலயும் நின்று வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு டீ சாப்பிட கூட வழி இல்ல, காவல்துறையினர் வந்து அவ்வளவு சிரமப்படுறாங்க. நாங்க போய் சொன்னோம், நான் அண்ணன்ட்ட போய், அண்ணன் இந்த மாதிரி இருக்குது, எஸ்பி ஆபீஸ்ல இருந்து இப்படி கேக்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதற்காகவே வந்து தொழிலாளர்களை வர சொல்லி, அந்த மாஸ்க் எல்லாம் போட சொல்லி, அந்த கவர் எல்லாம் போட சொல்லி, அவங்கள பன்னு தயாரிக்க சொல்லி, தேநீர் தயாரிக்க சொல்லி, எந்தெந்த இடத்துல காவல்துறையினர் இருக்காங்களோ அங்க போய் அவங்களுக்கு பண்ணையும் தேநீரையும் வழங்கி அவர்களை பார்த்து கொண்ட பெருமைக்குரியவர் அவர். காவல்துறையினர் சொல்றாங்க, எங்களுக்கு சரியான நேரத்துக்கு பண்ணு வந்துடும், சரியான நேரத்துக்கு கேக் வந்துடும், சரியான நேரத்துக்கு டீ வந்துடும், எங்களுக்காகவே ஒரு ஆபீஸை திறந்து வச்சு எங்களுக்கு செஞ்சு தர்றாரு, அதுக்கு எந்த தொகையும் எதற்கும் வாங்கிட்டதில்லை. இதுதான் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் வாழ்ந்த ஊர்ல நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு பெருமை. அதை இவ்வளவு பணிகளுக்கு இடையில நம்முடைய பெருமைக்கும் மிகுந்த போற்றுதலுக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அண்ணன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்ததும், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் சொன்னதும், மேயர் அவர்களை வச்சு கோரிக்கையும் வச்சுட்டாரு பாருங்க டாக்டர். மேயர் அவர்களை மட்டும் கூப்பிட்டது மட்டும் இல்லாம இன்னும் என்னென்ன ஒர்க் இருக்கு அப்படிங்கிறதையும் கூப்பிட்டாரு. என்னன்னு கேட்டா இதுதான் அண்ணன்ட்டையும் உள்ள பெரிய சிறப்பு. தனக்குன்னு எதுவும் கேட்கறது இல்லை, இந்த சமூகத்துக்குன்னு எல்லாத்தையும் கேட்கறது. தனக்கென்று வாழாமல் இந்த மண்ணுக்காக வாழ்கிற மாமனிதர்கள் தான் இந்த உலகத்துல ரொம்ப நிலைத்து நிற்கிறாங்க. வள்ளலாருடைய வழியில அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் அவருடைய நினைவு நாளாக இருந்தாலும் வள்ளலாருடைய பெருமக்கள் வந்து வள்ளலுடைய பாடல்களை பாடுவாங்க. அவர் ஒரு வள்ளலார் மாதிரிதான், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார். இவரும் அப்படித்தான், வாடிய பயிரை மட்டுமல்ல, வாடிய மனங்கள் எங்கெங்க இருக்கோ அதையெல்லாம் பார்த்து வாடிய பெருமகனாருடைய திருவுருவ படத்தை திறந்து வைத்த நம்முடைய ரெட் கிராஸ் அமைப்பிற்கும் அதற்கு வருகை தந்து சிறப்பித்த மேடம் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை ஒரு இளைஞனை போல சுறுசுறுப்பாக இருந்து எடுத்து செய்த ஐயா ராஜா முகமது அவர்கள், ஐயா மத்தியாஸ் அவர்கள். இப்ப நீங்க எல்லாம் பாக்குறப்ப இளைஞர்கள் இல்லைன்னு வருத்தப்பட்டீங்க. நான்லாம் இருக்கும்போது நீங்க இப்படி சொல்றீங்களேன்னு எனக்கும் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா இப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாருமே வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா ராஜா முகமது சார் ஒரு வாரமா இதே பணியை வந்து பாக்குறாங்க. இதெல்லாம் நாங்க எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டா அடுத்து வருகிற தலைமுறை ரோல் மாடலா இவங்களை எடுத்துக்கணும். இத்தனை வயதுல இந்த சமூகத்துக்காக உழைக்கிற மாமனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள் இங்க இருக்காங்கிறதுல ரொம்ப பெருமையா எண்ணி எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.